Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசி அவங்க வீட்டில் நடந்த விஷயங்களை குமார்கிட்ட சொல்லி ரொம்பவே வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியுமே. எங்கள் அண்ணன் கவர்மெண்ட் ஜாப்க்கு போகிறாரு, ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் எங்கள் அண்ணனை விட வயசு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும், இருந்தால் கூட இன்னமும் நீ எதுவுமே ட்ரை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க அரசி. அவள் கேட்குறதுலும் நியாயம் தானடா, அவள் உன் மேலே இருக்கிற அக்கறையில் தானே பேசுகிறான், அப்பா கூட பிஸ்னஸ் பண்ணுறேன்னு போகிறதெல்லாம் சரிதான், ஆனால் எதையாவது நீ ஒழுங்காக பண்ணுறியா, உனக்குன்னு ஏதாவது அங்கீகாரம் இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு மாரியும் கேட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் இந்த வீட்டில் இருக்கிற யாருமே என்கிட்ட இப்படி பேசியிருக்க மாட்டாங்க, இவ என்னை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா, முதல்ல இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நம்ம குமார் யோசிக்கிறாரு. அதே நேரத்தில் ராஜி உங்க கூட பிறந்தவங்க தானே, அதாவது உங்க வீட்டு பொண்ணு தானே, அவங்க கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சாரு, போலீஸ் வேலைக்கெல்லாம் வேண்டாம், அது ரொம்ப கஷ்டம், பொண்ணுங்களுக்கு அது ரொம்ப கடினமான வேலை அப்படின்லாம். ஆனால் கூட அண்ணி அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. எங்கள் அண்ணன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்கள் அண்ணி நினச்சதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதத்துலையும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், உங்களுக்கு கோ ஏதாவது கோல் இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அப்படி பேசுறதுனால தான் குமாருக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த விட சொல்லி சொல்கிறாங்க மாரியுமே. இல்லை அத்தை, நான் கரெக்டாக தானே கேட்குறேன், எனக்கு என் புருஷன் கௌரவமாக இருக்கணும்னு ஆசையாக இருக்காதா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் போயும் போய் இவனை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் வந்ததுக்கப்புறமாச்சு இவர் ஏதாவது உருப்படியாக பண்ணாருன்னா எனக்கு அது பெருமையாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி அரசி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிற மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. பட் குமாருக்கு மட்டும்தான் தெரியும் அரசி எல்லார் முன்னாடியும் வேணும்னே வச்சு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. பொதுவாகவே குமார் வீட்டில் இருக்கிற எல்லார் முன்னாடியும் மட்டும்தான் அரசிக்கிட்ட வீரத்தை காமிப்பார். ஆனால் அதுக்கு ஒன்று பண்ணிட்டு ரெண்டாக வந்து ரூமில் போய் வாங்கி கட்டிக்குவார். இப்போது அரசியே களத்தில் இறங்கிட்டாங்க, பயங்கரமாக அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை குமாரால் கொஞ்சம் கூட ஒத்துக்கவே முடியறதில்ல. இப்போ ரூமில் அரசி அவங்க பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க தூங்குறதுக்கு. அப்போ குமார் போயிட்டு, என்னடி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லார் முன்னாடியும் சீன் போட்டுக்கிட்டு இருக்க, நீ என்னை அவமானப்படுத்துறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மக்குங்களும் நீ ஏதோ புருஷன் மேலே இருக்கிற அக்கறையில் பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நினச்சிக்கிட்டோம், அதுக்காக தான் நான் அப்படி பேசினேன் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம், உங்களை அவமானப்படுத்துறதுக்காக தான் அப்படியெல்லாம் பேசினேன், வேற எப்படி தான் கேட்கறது, தனியாக இருக்கும்போது கேட்டால் தான் உங்களுக்கு எதுவுமே உரைக்க மாட்டேங்குதே, எப்படி தான் இந்த வீட்டில் உங்களுக்கு இத்தனை நாள் வச்சு சோறு போடுறாங்களோ தெரியல, நான் எங்கள் வீட்டிலையா இருந்திருந்தா ஒரே நாளில் நீங்கள் திருந்திருக்கணும், இல்லைனா செத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அப்பா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவானா அப்படின்னு. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு. ஆமாம், நான் அப்படி தான் பேசுவேன்னு. சரி சரி அது இருக்கட்டும், ஆனால் நீ என்னை புருஷன் புருஷன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கல, புருஷனுக்கார உ உரிமையை எடுத்தா உனக்கு என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு. புருஷனுக்கான உரிமையா, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, எதுக்கு தனித்தனியாக தூங்கணும், வா ஒரே ஒன்றாக தூங்கலாம் அப்படின்னு கட்டில சேர்த்து போடுறேன்னு சொல்கிறாரு. உடனே கையை பிடிச்சி இழுக்கிறாரு அரசியோட கையை. அரசிக்கு கோவம் வந்துடுது. என் பக்கத்தில் வரக்கூடாது, என்கிட்ட நெருங்கி வரக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப அதையே பண்ணுற அப்படின்னு போட்டு அடி அடின்னு வெளுத்துடுறாங்க குமாரை. நான் உன்னை ரூம்குள்ளே விட்டதே தப்பு, இன்றைக்கும் வெளியே போய் படுக்கணுமா இல்லை ஒழுங்காக படுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எதுவுமே பேசாமல் அமைதியாக போய் படுத்துடுறாரு குமார். எப்படி இவளை இவகிட்ட எப்படி பேசினாலும் நம்மளை தான் திருப்பி அடிக்கிறா, கண்டிப்பாக இவளுக்கு சரியான ஒரு அடி திருப்பி கொடுத்தே ஆகணும். எல்லாரும் முன்னாடியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தான் எப்படியாவது ஏமாத்திடுற, உன் வீட்டு ஆளுங்க முன்னாடி உன்னை அடித்தா உனக்கும் வலிக்கும், அவங்க வருத்தப்படுறதை பார்த்து நீ உனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்களுக்கும் வலிக்கும். இதுதான் டூ இன் ஒன் பர்பஸ், நான் கண்டிப்பாக நாளைக்கு பண்ணுறேன்டி அப்படின்னு அவருக்கு அவரே சம்மதம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பாண்டியனை சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்னு சந்தோஷமா இருந்தாலும் நம்ம செந்தில் வந்து அவர்கிட்ட டைரெக்டாக பேசுறதே இல்லை. வழக்கமாக பாண்டியன் தான் யார்கிட்டயும் பேசாமல் மூஞ்ச தூக்கிட்டு சுற்றுவார். பாண்டியனும் பேசாமல் சுற்றுறாரு, அதே மாதிரி செந்திலும். இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கல அப்படின்னு கோமதிக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம கோமதி அவங்க ரெண்டு பேரையும் திரும்பவும் பேச வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டில் ஏதாவது ஒரு குளறுபடி நடந்துக்கிட்டே இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு தான் இங்கே யாருமே இருக்கிறதில்ல அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம கதிரும் பழனியும் எப்படியாவது அப்பாவையும் அண்ணனையும் பேச வைக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம அரசி வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. எதிர்த்த வீட்லேயே பார்த்து அவங்க அண்ணன் பழனி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்குறாங்க. செந்தில் வந்து வேலைக்கு போகிறாரு இல்லையா, ஸோ கண்டிப்பாக சந்தோஷம் தானே அரசிக்கு, பார்க்க முடியுமா பேச முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு. மயிலு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த சந்தோஷமான விஷயங்களை நம்மளால் அங்கேருந்து ஷேர் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது குமார் வந்து வேணும்னே நம்ம அரசியை வம்பு இழுக்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இங்கே ஏதாவது பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க, அங்கே எங்கள் அண்ணனும் மாமாவும் இருக்காரு, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை அப்படின்னு. உனக்கு தெரியாதா, நீ என்ன லூஸா அப்படின்னு, என்ன ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட கோவமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு அவங்க அண்ணனை பார்த்து சிரிக்கிற மாதிரி நார்மலாக இருக்கிற மாதிரி அவங்க நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம சண்டை பிடிக்கிறோன்னு தெரிஞ்சதுன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு தான் அடி விழுகும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, என்ன அடிச்சிருவானா உன் அண்ணன், வரட்டும் வந்து அடிக்கட்டும், அப்போ பார்த்துக்கிறேன் நான் நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் பிரச்சனை வேணாங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம ரூம்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு. ரூமில் நீ மட்டும் தானடி அடிக்கிற, நான் உன்னை அடிக்க முடியாதுல்ல, இங்கே அடிக்கிறேன், உனக்கும் வலிக்கும், உன்னை அடிக்க அடி வாங்குறல்ல, அதனால உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாங்க. உடனே கதிர் அங்கே இருந்துட்டு டேய் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்துறாரு. என்னடா கையை ஓங்குனதுக்கும் சும்மா ஒரு அடி தட்டினதுக்கே நீ அவ்வளோ ஆவேசப்படுற, அவ்வளோ கோவம் வருமா உனக்கு, இப்போ பாருடா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருக்காங்க. கதிரால பொறுத்துக்கவே முடியறதில்ல. டேய் அவன் வேணும்னே பண்ணிட்டு இருக்கான், நீ எதுவும் பண்ணாத, அங்கே போகாத, அவன் பொண்டாட்டி அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், அவளுக்கு இதெல்லாம் வேணும், அவளா தானே தேடி போனா அப்படின்ட்டு. அவள் தேடி போனாங்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட முடியுமா? அவன் அடிக்கிறான்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா? கண்டிப்பாக நான் சும்மா இருக்க சும்மாவே இருக்க மாட்டேன் மாமா, இப்போ பாருங்க அவன் என்ன ஆகுறான்னு அப்படின்னு கதிர் வேகமாக போய் குமாரை அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. வேண்டாம் வேண்டாம் விடுங்கண்ணே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கூட கதிர் அடங்குறதே இல்லை, பயங்கரமாக அடி பொளந்து கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் பாட்டி வெளியே வராங்க. அம்மாச்சி சொல்லுங்க, அடியை நிறுத்தவே மாட்டேன்றாங்க, அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. இப்போ அவங்க இருந்துட்டு பாட்டி இருந்துட்டு டேய் விடுடா விடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுறாங்க. என்னடா ஏன் காலையிலே இவ்வளோ சண்டை உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்குறாங்க.
இவன் சும்மாவே இருக்க மாட்டான் மச்சி, தேவையில்லாமல் அரசிக்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு கோவம் வரணுங்கிறதுக்காக தான் இவன் அரசி மேலே கை வச்சான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ரொம்ப திமிர் பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன், நான் சும்மா இருப்பேன்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு குமாரை கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணலையே அப்படின்ட்டு. டேய் நீ அடிச்சடா, நீ அடிச்சதை பார்த்ததுனால தானே நான் வந்து கோவப்பட்டு அடிக்கிறேன். நீ எதுவுமே பண்ணலனா எனக்கு என்ன போச்சு, நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சுன்னு நான் என் பாட்டுக்கு இருப்பேன்ல அப்படின்றாங்க. அதானே அரசி என் பொண்டாட்டி, உன் தங்கச்சிங்கிற அந்த உரிமையெல்லாம் உனக்கு இப்போ கிடையாது தம்பி அப்படின்னு சொல்றாரு குமார். வேணாம் அப்படின்றாங்க. அதை தான் நானும் சொல்றேன், வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. என் பொண்டாட்டியை அடிப்பேன் கொல்லுவேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நீ ஏன்டா குறுக்க வர அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து அவமானப்படுத்துறாங்க கதிரை. உடனே நம்ம கோமதி மீனான்ட்டு எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து தான் நம்ம குழலி வந்து இவங்களை பார்க்கறதுக்காக வந்தாங்க. செந்தில் வேலைக்கு போற விஷயம், அப்புறம் ஏற்கனவே வீட்டில் ஒரு சண்டை புகஞ்சிக்கிட்டு இருந்தது, அதை பற்றி பேசுறதுக்கு எல்லாமே தெரிஞ்சு வந்திருக்காங்க. கோமதியும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்திருக்காங்க போல. அதுக்காக தான் அவங்க கேஷுவலாக வந்தாங்க. இங்கே வந்து பயங்கர கலாட்டா ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரசி இருந்துட்டு, நான் அப்போவே சொன்னேன் தேவையில்லாமல் பிரச்சனை வேணான்னு, இப்போ எப்படி வாங்கி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உன் புருஷனை எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க, நீ என்ன வாங்கி கட்டிக்கிட்டேன்னு கேட்குற அப்படின்னு கரெக்டாக சக்திவேல் அங்கே வந்துடுறாரு. கூடவே முத்துவேலும் வந்துடுறாரு. என்ன நடக்குதுங்க, என்ன சத்தம், என்ன பிரச்சனைங்க அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷனுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு கூட பார்த்துக்க முடியாதா அப்படின்னு நம்ம பழனி கேட்குறாரு. டேய் அப்படின்றாங்க. பின்ன என்னென்ன இவன் தேவையில்லாமல் அந்த பிள்ளை மேலே கை வைக்கிறான், என்னதான் உங்கள் பையன் அவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக அவளை ஒரு அடிமை மாதிரி நடத்துறதா, ஒழுங்காக நடத்த முடியாதா, நீங்கள் நல்லது கெட்டதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா, அந்த வீட்டில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே பாண்டியன் விஷயத்தில், அதாவது பாண்டியன் குடும்பத்தில் நம்ம ராஜி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவளை ரொம்ப நல்லா அந்த வீட்டில் பார்த்துக்கிறாங்க. ராஜியும் வந்து அரசி அங்கே நல்லா இருந்தால் தான் என்ன அந்த வீட்டில் நல்லா பார்த்துப்பாங்க, அவன் பண்ணுறதை எங் என் புருஷனும் பண்ணுனா என் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டுட்டு போனாங்க. அந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம முத்து வந்து மனசில் வச்சுக்கிட்டு, எதுக்குடா அந்த மாதிரி பண்ண, ரோட்டில் நின்று அடி அடித்து சண்டை போடுறது தான் உங்கள் வேலையா, இதுக்கு தான் நீங்கள் எல்லாரையும் எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பெருப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வராரு. அவர் பேசவே விடுறதில்ல. முத்து வந்து ஃபஸ்ட்டு பலார் பலார்னு குமாரை அடிச்சிடுறாங்க. என்ன ஆளாளுக்கு என் பையனை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சக்திவேல் ஸ்டார்ட் பண்ணுறாரு. உன் பையன் ஒழுங்காக நடந்துக்கிட்டா யாரும் அடிக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் எக்ஸாம்லாம் இருக்க வேண்டியவன் இப்போ எல்லாரையுமே எல்லார் முன்னாடியும் இவனை மாதிரிலாம் யாருமே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு நடந்துக்கிறான், இவனை போய் நம்பி அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்னு. ஆமாம் பெரிய கோடீஸ்வர மக அப்படின்னு. ஏன் கோடீஸ்வரனோட மக தான் பொண்ணா, இவ பொண்ணு கிடையாதா, ஒரு பொண்ணை எப்படி நடத்தணும்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குமார. சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே அவங்களுக்கெல்லாம் இதுவே ஜாஸ்தி, இந்த வீட்டில் அவள் வாழ்ந்துட்டு இருக்கால அதுவே அவங்களுக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சக்தி நீ வார்த்தையை விடுற, என்ன இருந்தாலும் அவங்க பொண்ணு அவங்களுக்கு ஒஸ்தி, நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டில் வாழ்றால, அவள் என்னைக்காவது கஷ்டம்னு நம்ம கிட்ட வந்து சொல்லியிருக்காளா, பேசியிருக்காளா, என்னைக்காவது அவள் கண் கலங்கி நம்ம பார்த்துருக்கோமா? அவங்க வீட்டு பொண்ணை அவங்க முன்னாடியே அவங்களுக்கு கோபம் வரணுங்கிறதுக்காகவே குமார் இந்த பொண்ணை போட்டு அடிச்சிருக்கான். அந்த பொண்ணு எதையும் கண்டுக்கிறதில்ல, பேசுறதில்ல, தட்டி கேட்கறதில்ல, நம்ம கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்லங்கிறதுக்காக உன் பையன் அவன் அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான்னு அர்த்தமா அப்படின்றாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே உனக்கு தெரியாது, ரூமில் தனித்தனியாக கட்டில் இருக்குது, ஒரு நாள் வெளியே வந்து படுத்துக்கிட்டு இருக்கான். என்னன்னு கேட்டால் புழுக்கமாக இருந்துச்சுன்னு பொய் சொல்கிறான், ஏசி ரிப்பேருன்னு பொய் சொல்கிறான். ஆனால் செக் பண்ணி பார்த்ததுல ஏசி எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்புறம் என்னதான் நடக்குது அவங்களுக்குள்ள? அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே கணவன் மனைவியே வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? கட்டில் ஏன் தனித்தனியாக இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம், சாம்பார் ஏன்டா கொட்டுனான்னா அதுக்கு ஒரு பதில். என்னது இதெல்லாம்? ஏதாவது ஒன்றாவது அவங்க அந்யோன்யமாக வாழ்றாங்கங்கிறதுக்கு அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தான் நானும் கேட்குறேன், அவங்களுக்குள்ள என்னதான் இருக்கப்போ அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் குமார் சைட்லேருந்து யோசிச்சு பாருங்க, அவளை கடைக்கு கூட்டிகிட்டு போய் பதினேழாயிரம் ரூபாய்க்கு துணி வாங்கி கொடுத்தான். அன்னைக்கு கூட கோயிலுக்கு கூப்பிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தான். அந்த மாதிரி எங்கே போகணும்னு ஆசைப்படுறாளோ அங்கே அவன் கூட்டிகிட்டு போகிறான். எல்லாமே அவளுக்கு வேணுங்கிறத பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறான். ஆனால் அவளுக்கு தான் அவனோட அருமை தெரியல. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் வரலை, பேசலை, அவங்க அவங்கள வந்து இவ மிஸ் பண்ணுறா அப்படிங்கிறதுக்காக குமார் மேலே கோவத்தை காமிக்கிறான்னு அதை என்னால் அடித்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அது உண்மையா அப்படின்னு நம்ம அரசி வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக பேசுகிறாங்க. எங்கே நீ உண்மையை சொல்லிதான் ஆகணும், இப்போ உனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு குமாரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அரசிக்கும் வேற ஆப்ஷன் இல்லை. இப்போ எத்த வீட்டில் இருக்கிறவங்களை, அதாவது நம்ம அரசியோட குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாரையும் அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி குமாரை வந்து நம்ம மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்கு நம்ம ஒத்துக்கவே கூடாது, கண்டிப்பாக இதை நடக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் அரசி இருக்காங்க. இப்போதான் நம்ம குமார் கேட்குறாரு, என்னடி இப்போவாவது உண்மையை சொல்றியா என்ன அப்படின்னு. உண்மையை சொல்றியாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் இப்போ உண்மையை சொல்ல போகிறேன், அப்போ தான் உங்கள் குமாரோட லட்சணம் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என் பெரிய மாமா எப்போவுமே நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் அந்த வீட்டில் வந்ததுலேருந்து எல்லாருமே என்னை திட்டுனாங்க, என்கிட்ட கோவத்தையும் வெறுப்பையும் காமிச்சாங்க. ஏன் உனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை, ஏன் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு அம்மாச்சி கூட திட்டினாங்க. அதெல்லாம் ஒரு அக்கறையில் கூட இருந்துட்டு போகுது. ஆனால் நீங்கள் தான் நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு, கண்டிப்பாக அவள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு குமாரை நீங்கள் மிரட்டினீங்க, கேட்டீங்க, தட்டி கேட்பீங்க அப்படிங்கிற தைரியமும் எனக்கு வந்துச்சு. அதனால தான் அன்றைக்கி ட்ரெஸ் வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட நான் வந்து கேட்டேன் அப்படின்னு. இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தானே இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி எல்லாருக்குமே. என்னது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலையா, அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டியாமா அப்படின்னு கேட்குறாங்க. குழலி இருந்துட்டு, இங்கே பாரு, சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காத, இதே மாதிரி அன்னைக்கு எல்லாரும் இருக்கும்போது தானே நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம், என் மேலே இருக்கிற காதலில் இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னேன், இப்போ என்ன இந்த மாதிரி மாற்றி பேசிட்டு இருக்க அப்படின்னு. அன்னைக்கு வீட்டோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக அப்படி சொன்னேன் அப்படின்னு. அப்படி சொன்னதுனால தான் மான மரியாதை போச்சுங்கிறது கூட உனக்கு தெரியலையா, இப்படி இருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க குழலி. அப்போ நம்ம முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு, அன்னைக்கு சொன்னது உண்மையா பொய்யாங்கிறத ஆராயிறதெல்லாம் இப்போ வேண்டாம். ஆக்சுவலாக அந்த கல்யாணத்துக்கு முந்தின நாள் உனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போ சொல்கிறேன், எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு. கல்யாணம் எனக்கு ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே இவர் என்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முயற்சி எடுத்தார். நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் கூட அவர் திரும்ப திரும்ப எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டு நம்பரை பிளாக்ல போட்டுட்டேன். திரும்பவும் எனக்கு அவரால் கால் பண்ண முடியல, மீட் பண்ணி பேசவும் முடியல. ஒரு முறை அண்ணி கூட என்னை காலேஜுக்கு அனுப்புனாங்க, எங்கள் அம்மாவும் அப்பாவும். ஆனால் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சுகன்யா அத்தை என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே குமாரை வர சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். அப்போவே அண்ணனும் அண்ணியும், அதாவது செந்தில் அண்ணனும் மீனா அண்ணியும் வந்து கேட்டாங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுகன்யா அத்தையா அத்தையை கேட்டாங்க. ஆனால் அவங்க எனக்கு தெரியவே தெரியாதுன்னு மழுப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக அவங்க தான் குமாரை வர சொல்லியிருப்பாங்கன்னு. அப்போவும் சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க, உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் அப்படி தானே கல்யாணம் பண்ணாங்க அப்படின்லாம் இவர் என்னை நிறைய ஆசை வார்த்தை காமிச்சாரு. ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், அந்த சத்தியத்துலேருந்து நான் எப்போவுமே மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பாண்டியனும் வராரு. இப்போ எல்லாரும் இருக்கும்போது சபையில் நம்ம அரசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த கல்யாணம் என் விருப்பத்தோடலாம் நடக்கலை, இப்போ சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்ட்டு. நான் அவர் பேசும்போதும் அவர் கால் பண்ணும்போதும் நான் அவருக்கு வந்து எந்த ரிப்ளையும் கொடுக்கல அப்படிங்கிற கோவத்தில் அவர் சுகன்யா அத்தையை வச்சு என்கிட்ட பேச வச்சாரு. அவங்கக்கிட்டேயும் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், முடியாது, நான் பேச மாட்டேன், எனக்கு அவங்க வேண்டாம், எங்கள் வீட்டில் நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்னு அவங்கக்கிட்டேயுமே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாண நாளுக்கு முந்தின நாள் சுகன்யா அத்தைக்கு அவர் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி அதை என்கிட்ட காமிக்க சொல்லியிருந்தார். அதை நான் பார்த்து ரொம்ப அதிர்ஞ்சு போயிட்டேன். ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருந்தது எதுவுமே நான் இல்லை, ஆனால் நான் மாதிரியே ரெடி பண்ணி அவர் கூட நான் க்ளோஸாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அனுப்பியிருந்தார். அந்த ஃபோட்டோவை தான் ரீசெண்டாக உங்ககிட்ட கூட காமிச்சேன்ல அத்தை அப்படின்னு மாறிக்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் காட்டினதுன்னு. அது உண்மை இல்லையா அப்படின்றாங்க. இல்லை அது உண்மை இல்லை, என்னோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக உங்கள் புள்ள குமார் அந்த ஃபோட்டோவை ஸ்டுடியோவில் ரெடி பண்ணியிருக்காரு, அந்த விஷயத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அப்போது நான் ரொம்ப பயந்தேன், இது கண்டிப்பாக ரெடி பண்ண ஃபோட்டோவாக இருந்தாலும் நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டேன். அதை வச்சு தான் என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேளு, நான் உன்னை விட்டுடுறேன், உன் கல்யாணம் நடந்தால் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் அதுவும் சுகன்யா அத்தை தான் என்னை அனுப்பி விட்டாங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் நான் போனேன். ஆனால் அவங்க ஏன் நான் எனக்கு தெரியாது அரசி போனதுன்னு சொன்னாங்கன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை. அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களா இல்லை வேணும்னே என்னை மாட்டி விட்டாங்களா அப்படிங்கிறது தான் என்னால் இப்போ வரைக்கும் கெஸ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம குமாரை பார்க்க போனாங்க இல்லையா, அந்த விஷயத்த சொல்கிறாங்க. குமார் அங்கே ஸ்கூல் கிட்ட நின்றுட்டு இருந்தாரு. நான் அங்கே போனேன். போனதும் மன்னிப்பு கேட்டேன். இதுக்கு மேலே நான் உன்னை நம்பவும் மாட்டேன், நீ என் பின்னாடி சுத்தாத, நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது என்னை துரத்தி பிடிச்சி ஒரு காரில் கடத்தி கூப்பிட்டு போயிட்டாரு. அங்கே போனால் என் கழுத்தில் தாலி கட்டிடுவாரோன்னு பயந்தேன், என்னை ஏதாவது பண்ணிடுவாரோன்னு பயந்தேன். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ஒரு ராத்திரி பூரா என் கூட இருந்தேன்னு கல்யாணத்தில் வந்து நான் சொன்னேனாவே கண்டிப்பாக உன்னோட கல்யாணம் நின்றுடும், அதுதான் உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னு அது தண்டனையே அதுதான் அப்படின்னு சொன்னார். இப்படி ஒரு விஷயத்த வீட்டில் வந்து சொன்னால், அதுவும் கல்யாணம் விடிஞ்சால் கல்யாணங்கிற கட்டாயத்தில் கல்யாண சமயத்தில் என்னை கூட்டிகிட்டு வந்து மண்டபத்தில் விட்டு எல்லார் முன்னாடியும் இந்த பொண்ணு நைட் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தா, ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு அவர் சொல்கிறேன்னு சொன்னால் யாராவது ஒத்துக்குவாங்களா? யாராவது நம்புவாங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயம் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக அவங்களுமே என்னை நம்ப மாட்டாங்க, தப்பாக தான் பேசுவாங்க. ஒருவேளை குமார் சொல்கிறத அவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா தப்பாக போயிருமே. அதுவும் நான் தான் ஓடி வந்தேன், குமாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் தான் கேட்டேன்லாம் சொல்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு. அதனால என்ன தாலி கட்டிட்டானா, தாலி கட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் இல்லை, அவர் என் கழுத்தில் தாலி கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என் கழுத்தில் கட்டுறதுக்காக வச்சிருந்த அந்த தாலியை காரில் வச்சிருந்தாரு. அவர் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து அவர் சொன்ன விஷயத்த பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போது நானே அந்த தாலியை எடுத்து என் கழுத்தில் கட்டிக்கிட்டேன். இந்த தாலி அவர் கட்டினது கிடையாது, நானே என் கழுத்தில் கட்டிக்கிட்டது அப்படின்னு அந்த தாலியை காமிச்சு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஏன்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன அப்படின்னு குழலி கேட்குறாங்க. மற்றவங்களும் எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க, கேள்வியும் கேட்குறாங்க. இப்போதைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமாவும் மற்றவங்க, அதாவது என்னோட கல்யாணம் நின்று அவங்க எல்லாரும் அவமானப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு காரியத்தை நடந்துச்சுன்னு நான் எப்படி வெளியே சொல்ல முடியும்? குமார் என் பின்னாடி சுற்றும் போதும் என்னை காதலிக்கிறேன்னு சொல்லும் போதும் என்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் இந்த ரெண்டு குடும்பமும் சேரும். நம்ம ரெண்டு பேரும் சேர்றது மூலமாக இந்த ரெண்டு குடும்பத்தையும் நம்ம சேர்த்து வைக்கலாம். அதுக்காக தான் நம்ம காதலிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார். எனக்குமே எங்கள் அம்மாவோட சந்தோஷமே அந்த குடும்பத்து மேலே தான் இருந்துச்சு. அவங்க அண்ணனுங்களையும் அவங்க அம்மாவையும் அவங்க ரொம்ப மிஸ் பண்ணாங்க. எங்கள் அம்மாவுக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், நான் இந்த கல்யாணத்தை குமாரை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அப்படின்னு நினச்சி தான் அவர்களை நான் நம்ப ஆரம்பித்தேன். ஆனால் அவர் என்னை ஏமாத்திருக்காரு, என்கிட்ட பொய் சொல்லியிருக்காருங்கிறதெல்லாம் அப்புறமா தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுனால ரெண்டு குடும்பமும் எல்லாத்தையும் மறந்து ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு அவர் சொன்னதை நம்பின பார்த்தீங்களா, அங்கே தான் நான் பண்ணின தப்பு. என்னோட மொதல் தப்பே அதுதான். அதுக்கப்புறம் அவரால் என்னெல்லாம் முடியுமோ அந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். நானும் அதை கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து நான் முழுசாக விலகுறேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரோட உண்மையான முகத்தை என்கிட்ட காமிக்க ஆரம்பிச்சாரு. இவரையா நம்ம காதலிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நான் ரொம்பவே ஆவேசப்பட்டேன். அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு பிளானை பண்ணி என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எப்படியாவது என்னை வீட்டில் கூப்பிட்டு போய் விட்டுடுவாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி என் கல்யாணத்தை நிறுத்துறது தான் பிளான்னு தெரிஞ்சிச்சு. அதனால தான் அவன் நினச்சது, அதாவது அவர் என்ன சொல்லி என்கிட்ட பழகுனாரோ அதை நிறைவேற்றணும், அதாவது ரெண்டு குடும்பத்தையும் நான் தான் சேர்த்து வைக்கணும், குமாரும் நானும் சந்தோஷமாக வாழ்றதுல தான் இருக்குது அப்படிங்கிற முடிவோட இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அரசி முழுசாக, அதாவது அவங்க என்ன பிளான்ல எல்லாத்தையும் பண்ணாங்களோ அதை எல்லாத்தையுமே அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கர கோபம் அரசி மேலே. அரசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறேன் அப்படி இப்படின்னு டைலாக் விடுறாங்களே தவிர தன்னோட வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாளே அப்படின்னு தான் கோமதி தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க, அரசியையும் அடிக்கிறாங்க. இப்படி தான் நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா அம்மா நான் நம்பியிருப்பேன்ல உன்னை அப்படின்னு. ஆனால் காதலிக்கிற விஷயத்துல யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்க.
நான் சொல்கிறத நம்பாமல் அவங்கெல்லாம் சொல்கிறத தானம்மா நீ நம்பின, இதில் மட்டும் நான் சொல்கிறத நம்புவேன்னு நான் எப்படி எதிர்பார்க்கறது? அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும். இப்போவும் சொல்கிறேன், நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன். அவன் தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் ஃபுல்லாக கூட இருந்தான்ல, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும் நான் இப்போ சொன்ன விஷயம் கூட. வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் போய் இருந்தா காதலிச்சு கல்யாணம் பண்ணனா இப்போது திரும்பி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா வாழை வெட்டியாக இருக்கான்னு தானே பேசுவாங்க. இப்படியெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னமும் இதே வீட்டில் இருக்கேன். எங்கள் அண்ணிங்க ரெண்டு பேருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சும் வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மீனாவையும் ராஜியையும் கேட்குறாங்க. அவங்களும் ஆமான்னு சொல்கிறாங்க. சுகன்யாவும் இதில் கல்பிரேட் தான், அவங்களால தான் வந்து அரசி குமாரை தேடி போனாங்க, அவங்க தான் ஃபோர்ஸ் அணி பண்ணி அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது. அரசியோட வாழ்க்கையில் இப்படி வந்து குமார் விளையாடி இருக்கிறான்னு சொல்லி குமாரை எல்லாரும் போட்டு மொத்துறதுன்னு பயங்கரமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.